வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எனது காணொலியை பாருங்கள். சரி உறவுகளே, இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போவது இலங்கையிலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்ற இந்த போதை வஸ்து கும்பல் கைது செய்யப்பட்டிருக்கிறது. பாதாள உலக கும்பல்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த கும்பல்கள் மத்தியிலே மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட விசாரணைகளில் திடுக்கிடும் சம்பவம் ஒன்று வெளிப்பட்டிருக்கிறது. முன்னை நாள் அரசாங்கத்தில் இருந்த பலர் இவர்களோடு தொடர்பில் இருந்திருக்கிறார்கள். குறிப்பாக நாமல் ராஜபக்சவுக்கும் இவர்களுக்கும் இருக்கின்ற தொடர்பு தொடர்பாகத்தான் இன்றைய தினம் பார்க்க போகிறோம். அதே வேளையில் மற்றொரு பாதாள உலக குழுவைச் சேர்ந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவை தொடர்பான தகவலையும், கச்சதீவு தொடர்பாக எழுந்திருக்கின்ற பெரும் பிரச்சனை அவை தொடர்பாகவும் ஆராய்வதுதான் இன்றைய காணொலியின் நோக்கமாக இருக்கிறது. வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். சரி, இப்பொழுது காணொலிக்குள்ளே வருவோம். பாதாள உலகத்தைச் சேர்ந்த தலைவர்கள் என்று சொல்லப்படுகின்ற ஐவர் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விசாரணைகளில் பல்வேறுபட்ட திடுக்கிடும் தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. அந்த வகையில் மித்தனிய பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற பெரும் கண்டெய்னர் 2 தோண்டி எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கண்டெய்னர் புதைக்கப்பட்ட இடமாக இருக்கின்ற அந்த வீடு ஒரு பஸ் வண்டி துப்புரவு செய்கின்ற ஒரு இடமாக இருந்திருக்கிறது. அந்த பஸ் வண்டி துப்புரவு செய்கின்ற அந்த இடம் யாருக்கு சொந்தமாக இருக்கிறதுன்னு சொன்னால், மஹிந்த ராஜபக்சவின் நெருங்கிய சகாவாக இருக்கின்ற ஒரு பொதுஜன பெரமுன கட்சியைச் சேர்ந்த ஒருவரது சகோதரியின் வீடாகத்தான் இருக்கிறது. இப்பொழுது பொதுஜன பெரமுன கட்சியைச் சேர்ந்த அந்த முக்கியஸ்தர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரது சகோதரரும் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு பெரும் கண்டனர்களிலே புதைக்கப்பட்ட அந்த போதைப் பொருள் தயாரிப்பதற்குரிய மூலக்கூறுகள் அடங்கிய ரசாயனங்கள் பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட்ட வேளையிலே அவற்றில் பல்வேறுபட்ட ஐஸ் போதைப் பொருட்களுக்குரிய மூலக்கூறுகள் இருந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. வெளிநாடுகளிலிருந்து போதைப் பொருள் இலங்கைக்கு வருகிறது என்று கண்காணித்துக் கொண்டிருக்கின்ற வேளையில் இலங்கையிலேயே இவை உற்பத்தி செய்யப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்ற அதே வேளையில் இவற்றோடு நாமல் ராஜபக்சவுக்கு நெருங்கிய தொடர்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாமல் ராஜபக்ச மற்றும் ஜோன்சன் பெர்னாண்டோ இருவருக்குமே இவற்றில் தொடர்பு இருப்பதாக அரசாங்க தரப்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற பிரதியமைச்சர் சுனில் வட்டகல ஒரு நிகழ்வு ஒன்றிலே கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற போது இந்த சம்பவத்தை தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினராகிய நாமல் ராஜபக்ச இவர்களோடு நெருங்கி இருப்பதற்கான தொடர்புகள் பல கிடைத்திருப்பதாகவும் யோன்சன் பெர்னாண்டோ போன்றவர்கள் இவர்களோடு செயற்பட்டிருக்கின்றார்கள் என்கின்ற தகவலையும் அவர் அந்த இடத்திலே தெரிவித்திருக்கிறார். அவர்கள் எந்த பெரிய பதவியில் இருந்தாலும் அவர்கள் கைது செய்யப்பட்டு அவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்படும், குற்றம் நிரூபிக்கப்படும் என்பது போன்றே வட்டகல மேலும் தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் பல புகைப்படங்களையும் அங்கே காட்டியிருக்கிறார். நாமல் ராஜபக்சவோடு இந்த பாதாள உலகைச் சேர்ந்த கும்பல்கள் நெருங்கி இருப்பது போன்ற பல்வேறுபட்ட புகைப்படங்களும் வீடியோ காணொளிகளும் இப்பொழுது கிடைத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வீடியோ காணொளிகள் அந்த குற்றத்தை புரிந்த பாதாள உலக குழு நபர்களிடம் காட்டப்பட்டு இவை எங்கு எடுக்கப்பட்டது, இவை எங்கு எடுக்கப்பட்டது போன்ற விசாரணைகள் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுவது. ஒவ்வொருவரையும் தனித்தனியாக வைத்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற வேளையில் அவர் எதை சொல்லியிருப்பார், இவர் எதை சொல்லியிருப்பார் என்பது தெரியாமல் இப்பொழுது பாதாள உலக கோஷ்டியினர் தாங்களுக்கு தாங்களே ஒருவரை ஒருவர் சாடி கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இவ்வாறு இருக்கின்ற வேளையிலே மிக விரைவிலே நாமல் ராஜபக்ச கைது செய்யப்படுவார் என்றே தெரிவிக்கப்பட்டது. ஏனென்று சொன்னால் பல்வேறுபட்ட அமைச்சர்கள் இந்த தகவல்களை வெளியிட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆளும் தரப்பிலிருந்து பல தகவல்கள் இவர்கள் தொடர்பாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. மஹிந்த ராஜபக்சவுக்கும் தொடர்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த போதைப் பொருளை நாட்டுக்குள் கொண்டு வந்து விநியோகிப்பதில் இவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பது போன்ற தகவல்கள் தான் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கின்றன. அது தவிர நாமல் ராஜபக்ச அண்மையிலே தெரிவித்த ஒரு கருத்து தான் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. என்னவென்று சொன்னால், கைது செய்யப்பட்ட பாதாள உலக குழுவினருக்கும் தங்களுக்கும் தொடர்பு இருப்பதாக காட்டப்பட்டு தாங்கள் கைது செய்யப்படலாம் என்று நாமல் ராஜபக்ச ஒரு கூட்டத்திலே தெரிவித்திருக்கிறார். எனவே அவராக முன்வந்து இப்படி ஒரு சம்பவம் நடைபெறப் போகிறது என்று தெரிவித்திருப்பது பெரும் அதிர்ச்சியை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கிறது. ஒன்று இல்லாமல் இந்த தகவல் வந்திருக்காது என்பது போன்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விசாரணைகளில் அவர்களிடமிருந்த தொலைபேசிகளிலிருந்து கைப்பற்றப்பட்டிருக்கின்ற புகைப்படங்கள், காணொலிகள் மற்றும் குறுஞ்செய்திகள் மூலமாக நாமல் ராஜபக்சவுக்கும் யோன்சன் பெர்னாண்டோ போன்றவர்களுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் வட்டகல மேலும் தெரிவித்திருக்கிறார் என்னவென்று சொன்னால், பொதுஜன பெரமுன கட்சியைச் சேர்ந்த பலர், முன்னே நாள் அரசாங்கத்தோடு இருந்த பலர் இப்பொழுது மேற்படிப்புக்காக வெளிநாடுகளுக்கு செல்கிறார்கள், மருத்துவ தேவைக்காக வெளிநாடு செல்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட காலத்திலே இவையெல்லாம் நடந்து வருகிறது. அசைக்கவே முடியாது என்று சொல்லப்பட்ட ரணில் விக்ரமசிங்காவின் கைதை தொடர்ந்து இவர்கள் எல்லோரும் பயப்பீதியில் இருப்பதாகவும், இவர்கள் இப்பொழுதுதான் திடீரென்று எங்கு இந்த மேற்படிப்புகள் செல்கிறார்கள், வைத்தியசாலை தேவைக்காக செல்கிறார்கள் என்கின்ற ஒரு தேவை எழுந்திருப்பது போன்றும் பொதுஜன கட்சியைச் சேர்ந்த பலர் இப்பொழுது தப்பியோடி கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
எனவே இவர்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் கைது செய்து அழைத்து வரப்படுவார்கள் என்றே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் பாதாள உலகைச் சேர்ந்த பலர் இப்பொழுது கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே 17 பேர் இந்த 5 பேர் அடங்கலாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் ஒரு நபர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஓமான் பகுதியிலே வைத்து ஒருவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிரபாத் மதுசங்க என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர், இவரும் பாதாள உலக கோஷ்டியினுடைய ஒரு தலைவராக இருந்தவர். இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்ற இந்த நபர்களோடு நெருங்கிய தொடர்பிலே இருந்தவர் என்று சொல்லப்படுகின்ற இந்த நபர் ஓமானில் வைத்து இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரது புகைப்படங்கள், இவர் தொடர்பான குற்ற பத்திரிகைகள் எல்லாம் சர்வதேச பிடிவிராந்து பிறப்பிக்கப்பட்டு இன்டர்போலின் உதவியை நாடப்பட்டிருந்தது. சிவப்பு எச்சரிக்கையும் இவருக்கு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் இவர் ஓமானில் வைத்து ஓமானிய போலீசாரால் கைது செய்யப்பட்டு இப்பொழுது இலங்கைக்கு அழைத்து வருவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவரிடமும் மேற்கொள்ளப்படுகின்ற விசாரணைகளில் பல்வேறுபட்ட தகவல்கள் வெளிவரலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 2 கண்டெய்னர்களில் ரசாயனங்கள் இறக்கப்பட்டிருக்கின்றன. இவை பாதுகாப்பு அமைச்சுக்கு தெரியாமல் வந்திருக்காது என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அனுர அரசாங்கம் எடுத்திருக்கின்ற இந்த முயற்சி பலராலும் பாராட்டப்பட்டதாக இருக்கிறது. அது தவிர இலங்கையில் பாதாள உலக தலைவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் துப்பாக்கிச் சூடுகள் குறைந்த பாடாக இல்லை. 14 மணத்தியாலங்களிலே 4 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதிலே ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார், ஒருவர் காயமடைந்திருக்கிறார். அதாவது பல்வேறுபட்ட பகுதிகளில் 4 பிரதேசங்களில் மேற்கொள்ளப்பட்டதாக இருக்கின்ற இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட பாதாள உலக குழுவினராலே இவை மேற்கொள்ளப்படுகின்றனவா என்பது தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே நேற்றைய தினம் எல்லை பகுதியில் இடம்பெற்றதாக இருக்கின்ற இந்த மாபெரும் பேருந்து விபத்து, 15 பேரை காவு கொண்டதாக இருக்கின்ற இந்த பேருந்து விபத்து 2023ஆம் ஆண்டே இந்த பேருந்து சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்ட ஒன்றாக இருப்பதாக அரசாங்க தரப்பால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது எந்த விதமான பயண அனுமதிகளும் இல்லாது இந்த பஸ் வண்டி இருந்திருக்கிறது. தனியார் ஒருவருக்கு சொந்தமாக இருக்கின்ற இந்த பஸ் வண்டியை இவர்கள் குத்தகைக்கு அமர்த்தி தங்களது சுற்றுலா பயணத்தினை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது வீதியில் ஓடுவதற்குரிய பயண அனுமதி மறுக்கப்பட்ட ஒரு பஸ்ஸாக இருந்திருக்கிறது. அதிலே ஏற்பட்ட பிரேக் பிரச்சனை காரணமாகவே இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னால் வந்த ஜீப் வண்டியோடு மோதியே இது விபத்துக்கு உள்ளாகி இருக்கிறது என்றும், அந்த ஜீப் நிற்கின்ற நிலையை பார்க்கின்ற வேளையில் ஜீப் சரியான பாதையிலே வந்திருக்கிறது. எதிரே வந்த இந்த பஸ் வண்டி தான் அதோடு மோதி விபத்துக்கு உள்ளாகி இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே தகுந்த பாதுகாப்பு முன் ஏற்பாடுகள் செய்யப்படாமையே இதற்குரிய காரணங்களாக இருக்கிறது. பஸ் வண்டி சரியான பரிசோதனைக்கு உட்படுத்தப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் தான் இந்த 15 உயிர்களும் காவு கொள்ளப்பட்டிருக்கின்றன என்ற துன்பகரமான செய்தி உங்களோடு பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. யாராவது இனிமேல் இது தொடர்பாக முன்னெச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு கச்சதீவு பிரச்சனைக்கு வருவோம். அண்மையிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா கச்சதீவுக்கு ஒரு பயணத்தை மேற்கொண்டிருந்தார். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்தியாவில் இருக்கின்ற நடிகரும் ஒரு அரசியல் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒருவருமாக இருக்கின்ற விஜய் அண்மையிலே தெரிவித்த அந்த கச்சதீவு பிரச்சனைக்காகத்தான் இவர் அங்கே வந்திருக்கிறார் என்று பல்வேறுபட்ட ஊகங்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட, ஆனால் அரசாங்க தரப்பிலே தெரிவிக்கப்பட்டிருந்தது கச்சதீவை ஒரு சுற்றுலா மையமாக மாற்றுவதற்காகத்தான் அனுரகுமார திசாநாயக்கா அந்த இடத்துக்கு விஜயம் மேற்கொண்டு அதனை பார்வையிட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில பார்க்க போனால் அதற்கு பெரும் எதிர்ப்பு இப்பொழுது கிளம்பியிருக்கிறது. யாழ் மறைமாவட்ட ஆயராக இருக்கின்ற ஜஸ்டின் பெர்னார்ட் அடிகளார் இவை தொடர்பான ஒரு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருக்கிறார். இந்தியா இலங்கை கத்தோலிக்கர்கள் வழிபடுகின்ற ஒரு புனித ஸ்தலமாக இருந்து வருகின்ற இந்த யாத்திரை ஸ்தலத்தில் எந்த விதமான கேளிக்கைகளோ சுற்றுலா மையங்களோ அமைப்பதை தாங்கள் எதிர்ப்பதாக யாழ் மறைமாவட்ட கத்தோலிக்க அமைப்பு தெரிவித்திருக்கிறது. எனவே இவை தொடர்பாக இனி அரசாங்கம் என்ன முடிவுகளை எடுக்கப் போகிறது என்று பார்த்து கொள்ளலாம். அதே வேளையில் 4 பெண் போலீசார் டிஐஜிகளாக பதவி உயர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இலங்கையில் முதல் தடவையாக பெண் டிஐஜி பதவி உயர்வு பெற்றிருப்பது இதுவே முதல் தடவையாக. அதுவும் 4 பெண் போலீஸ் உத்தியோகத்தர்கள் இந்த பதவிக்கு வந்திருக்கிறார்கள். இவர்களுக்கு எங்களது பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு, நல்லதுறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்புகளாக இருக்கின்றன. இவை உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள், உங்களது கருத்துக்களையும் தெரிவியுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.